அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல கும்பராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்குங்கிறத கிரகநிலை சஞ்சாரங்களின்படி தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் மூன்று நான்காம் பாதங்கள், சதயம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது கும்பராசி. கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். கும்பராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய ஏப்ரல் பதினான்காம் தேதி முதல், அதாவது தமிழ் புத்தாண்டு முதல் மனக்குழப்பம் இல்லாம, பிரச்சனை இல்லாம, சிரமங்கள் இல்லாம வாழ்க்கையில நினைத்த உயரத்தை அடையக்கூடிய ஒரு யோகம் கிடைக்க போகுது. கடந்த இரண்டரை ஆண்டுகளா பிரச்சனைக்கு மேல பிரச்சனைகளை சந்திச்ச முக்கியமான ராசிகள்ல முதல் ராசியே கும்பராசி தான். ஆனா இப்போ தனஸ்தானம், தன குடும்ப வாக்குஸ்தானமான இரண்டாம் பாவகத்துல சனி பகவான் இருக்கார். வாக்குஸ்தானத்துல சனி இருக்கார். இந்த பீரியட்ல நீங்க யாருக்காவது சாபம் விட்டீங்கன்னா அது உடனே பலிக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் யாருக்கும் சாபம் கொடுக்காதீங்க. பேச்சுல நிதானத்தை கடைபிடிக்கிறது உங்களுக்கு நல்லது. சில நேரங்கள்ல நீங்க பேசும் பேச்சுக்களால உங்களுக்கு சில பிரச்சனைகளும் ஏற்படலாம். பேச்சில் நிதானம் அவசியம் தேவைப்படும். அதே மாதிரி உங்களை மத்தவங்க திட்டாத அளவுக்கு சனி பகவான் இனி பார்த்துப்பார். கும்பராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு சூழலை அனைத்து கிரகங்களுமே கொடுக்க போறாங்க. இனிமே நடக்கலைங்கிற விஷயம் எதுவுமே கிடையாது. எல்லாமே நடக்கக்கூடிய விஷயம்தான். இனி நீங்க நினைச்சா எல்லாமே முடியும். உங்க முயற்சி சிறப்பா இருக்கும். உங்க முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். முடியாதுங்கிற விஷயத்த இனிமே நீங்க பயன்படுத்தவே மாட்டீங்க. அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமை பலப்படும். நீண்ட காலமா கணவன் மனைவிக்குள்ள மனஸ்தாபங்கள் பெருவாரியா இருந்திருக்கும். ஏன்னா உங்க ஜென்மராசிலேயே சனி அமர்ந்து தன்னுடைய சமசப்தம பார்வையா கலத்திர ஸ்தானத்தை பார்த்தார். அதனால கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவுகள் அதிகம் இருந்திருக்கும். இதனால் வரைக்கும் நான் என் மனைவி மேல கணவன் மேல உண்மையான அன்பு வச்சிருந்தேன், பாசமா இருக்கேன். ஆனா என் அன்பை அவங்க புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. என் மேல நிறைய குற்றம் சொல்றாங்க. நான் கரெக்டா இருக்கேன்னு அவங்க கிட்ட என்னை புரிய வைக்க முயற்சி செஞ்சு நான் தப்பு பண்றேனோன்னு எனக்கே சந்தேகம் வர அளவுக்கு ஒரு உணர்வு வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி நிறைய பேருக்கு இப்ப மனநிலை இருக்கு. பெண்களுக்கு கும்பராசி பெண்கள் நிறைய பேரு என் கணவர் என் மேல பாசமா இல்ல, என்னை விட மத்தவங்க மேல அதிக பாசம் காட்டுறாரு, எனக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேங்கிறாரு, அன்பினாலும் பாசத்தினாலும் கஷ்டத்தை மட்டுமே நான் சந்திச்சுட்டு இருக்கேன் இப்படிங்கிற மாதிரி பல வகையான பிரச்சனைகள் கும்பராசி பெண்களுக்கும் ஆண்களுக்கும். ஆனா இது எல்லாமே வரக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு முதல் மாறப்போகுது. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை அதிகரிக்கும். இன்னொரு பக்கம் கும்பராசி அன்பர்கள் நிறைய பேருக்கு கல்யாணமே ஆகல. அவங்கெல்லாம் கல்யாணம் பண்ணி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. நான் கல்யாணத்துக்காக சண்டை போட்டுட்டு இருக்கேன், எனக்கு கல்யாணம் ஆகுமா? ஏற்கனவே வயசு முப்பதை தாண்டியாச்சு, இனிமே யாராவது எனக்கு பொண்ணு கொடுப்பாங்களா? இல்ல பெண்களிலுமே இந்த பிரச்சனை இருக்கு, வயது முப்பது கிட்ட தொட போது, ஆனா இன்னும் எனக்கு கல்யாணம் ஆகல அப்படின்னு நிறைய கும்பராசி பெண்களும் புலம்பிட்டு தான் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் திருமண பாக்கியத்தை ஏற்படுத்த கிரகநிலைகள் ரொம்ப சாதகமா இருக்காங்க. உறுதியா இந்த ஆண்டு உங்களுக்கு திருமணம் கைகூடும். இந்த ஆண்டை சிறப்பா பயன்படுத்திக்கோங்க. இல்லைன்னா அடுத்த இரண்டு ஆண்டு காலகட்டத்துக்கு திருமண வாய்ப்புங்கிறது கொஞ்சம் சுமாரா தான் இருக்கும். இந்த ஆண்டு உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை கிரகநிலைகள் சிறப்பாக கொடுக்குறாங்க. அந்த அடுத்த இரண்டு ஆண்டுகள்ங்கிறது கோச்சார ரீதியா தான் கொஞ்சம் சுமாரான அமைப்பே தவிர உங்க சுயஜாதகத்துல நல்ல தசாபுத்தி நடக்குதுன்னா நூறு சதவீதம் உங்களுக்கு திருமண பாக்கியம் எப்ப வேணாலும் இருக்கும் உங்க சுயஜாதகத்திற்கு ஏற்ப. ஏன்னா வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள் தான். இது இருபது சதவீதம் தான் மேக்சிமம் ஒர்க் பண்ணும் யாரா இருந்தாலுமே. சுயஜாதகம் உங்களுக்கு வலுவா இருந்தா அடுத்த வருஷம் இல்லை எப்ப வேணாலும் உங்களுக்கு திருமணம் சிறப்பா நடக்கும். கோச்சார ரீதியா இந்த இருபது சதவீதம் ஒர்க் பண்ற கோச்சார ரீதியா இந்த புத்தாண்டு முதல் அடுத்த ஓராண்டு காலகட்டத்துக்கு திருமண பாக்கியம் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். இந்த ஆண்டுல உங்க தொழில் அங்கீகரிக்கப்படும். தொழில் ஸ்தானம் பலமாவே இருக்கு. வேலையாட்கள் இனிமே உங்க பேச்சை கேட்பாங்க. இவ்வளோ நாளா உங்க வேலையாட்கள் உங்க பேச்சை கேட்கல அப்படின்னு நீங்க வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்க இல்லையா, அது எல்லாமே இனி மாறும். உங்க ஒவ்வொரு செயல்பாடுகளிலும் உங்க வேலையாட்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். உங்க செயல்களையும் உங்க எண்ணங்களையும் உங்க வேலையாட்கள் புரிஞ்சு நடந்துப்பாங்க. தந்தை மூலம் உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். தந்தை வழி சொத்துக்கள் கைக்கு வந்து சேரும். தந்தையுடைய ஆதரவு உங்களுக்கு சிறப்பா கிடைக்கும். அப்பா வழி உறவுகள் மூலமா முன்னேற்றம் கிடைக்கும். தந்தையே எனக்கு சும்மாதான் இருக்காங்க, தந்தை மூலமா எனக்கு எந்த பயனும் இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு அப்பா தான் எனக்கு ரொம்ப சிறப்பா சப்போர்ட்டிவா இருக்காங்க அப்படின்னு வாய் விட்டு நீங்க சொல்ற அளவுக்கு சம்பவங்கள் இனிமே உங்க வாழ்க்கையில சிறப்பா நடக்கும். நிச்சயம் உங்க வாழ்க்கையில முன்னேற்றம் இருக்கும். கும்பராசி அன்பர்கள் யாரெல்லாம் குழந்தை பாக்கியத்துக்காக காத்துக்கிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் சாதகமா அமையும் இந்த ஆண்டு. குரு பகவானுடைய பார்வை மூலமா, அதாவது உங்க பஞ்சமஸ்தானமான ஐந்தாம் பாவகம், குழந்தை ஸ்தானமான ஐந்தாம் பாவகத்துல குழந்தை காரகனான குரு பகவான் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். அதே மாதிரி தன்னுடைய பஞ்சம பார்வையா உங்க பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். சமசப்தம பார்வையா உங்க லாபஸ்தானத்தை பார்க்கிறார். பாக்கிய பார்வையா உங்க ராசியவே பார்க்கிறார். அதனால இனிமே உங்க ஒவ்வொரு செயல்பாடுகளிலும் உங்களுக்கு வெற்றி உண்டு. குழந்தை பாக்கியம் நூறு சதவீதம் உண்டு. குறிப்பா ஆண் குழந்தைக்காக காத்துக்கிட்டு இருக்க கும்பராசி என்பவர்களுக்கு நிச்சயமா ஆண் குழந்தை பாக்கியம் இந்த காலகட்டத்துல இருக்கும். ஏற்றமான முன்னேற்றகரமான சூழ்நிலை கிரகநிலை ரீதியா உங்களுக்கு சிறப்பாவே இருக்கு. கடந்த காலகட்டங்கள்ல உங்களை மதிக்காம உங்களை பயன்படுத்திக்கிட்டு உங்களை மிதிச்சு தூக்கி போட்டுட்டு போன அத்தனை பேருமே இனிமே உங்களை திரும்பி பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு பிரகாசம் உங்க வாழ்க்கையில நிகழும். அற்புதமான சூழ்நிலை ஏற்படும். உங்க திறமைகளை கண்டு உங்க கூட இருக்கவங்க மிரளக்கூடிய, மிரண்டு பயப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை கிரகநிலைகள் ஏற்படுத்துறாங்க. கும்பராசி அன்பர்கள் பணம் கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. கும்பராசி அன்பர்கள் தோல் சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. ஏன்னா தோல் சம்பந்தமான உபாதைகள் ஏதாவது வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு இந்த காலகட்டத்துல. அதே மாதிரி சின்ன பிரச்சனையா இருந்தா கூட உடனடியா மருத்துவரை அணுகி அந்த தொந்தரவு என்னன்னு பார்த்து தகுந்த மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சிறப்பு. கும்பராசி அன்பர்கள் இன்னொரு ஒரு விஷயத்துல கவனமா இருக்கணும். உங்களுக்கு ஏதாவது ஒரு எதிரிகள் பிரச்சனைகள் வர மாதிரி, எதிரிகள் மூலமா பிரச்சனைகள் வர மாதிரி உணர்ந்தீங்கன்னா உங்க வீட்டருகில் இருக்கக்கூடிய நரசிம்மர் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நரசிம்மர் வழிபாட்டை கரெக்டா கும்பராசி அன்பர்கள் பின்பற்றி வந்தா மாற்றங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சியும் சந்தோஷமும் உங்களுக்கு மிகச் சிறப்பா கிடைக்கும். வீடியோல சொல்லப்பட்டிருக்க பலன்கள் கோச்சார பலன்கள். கோச்சார பலன்கள் யாரா இருந்தாலுமே வெறும் இருபது சதவீதம் அளவுக்கு தான் ஒர்க் பண்ணும். மீதி எண்பது சதவீதம் உங்க சுயஜாதகப்படி தான் வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். இந்த புத்தாண்டு உங்களுக்கு தித்திக்கும் மகிழ்ச்சியான புத்தாண்டா அமைய இறைவன் அருள் புரிய நானும் இறைவனை பிரார்த்தனை பண்றேன். நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.